ஆமா, தூங்கி இருக்கிறவங்களெல்லாம் எழுப்பி உட்கார வை. உங்க ஊருக்கு முனியாப்ப சாமி வந்துட்டு இருக்குது, எல்லாம் பார்த்து கும்பிட்டு போங்க.
பலே பலே பலே. ஏய்
எழு, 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 எழு.
ஏய் ஏய் மந்திரியாரே,
எங்கடா இருக்கிற? எங்கடா போன?
பாத்தியா, அடிக்கு ஐநூறு ரூபாய்.
யாரு?
என்ன எழுந்து வாங்க பாரு, இவர் பண்ணுமா
டேய் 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 வாய்க்காயே, எங்கடா என் மந்திரி? எங்க என் மந்திரி? எங்க எங்கடா எங்க மந்திரி?
மந்திரி எங்க இருக்கிறானா?
ஆஹா, கூட்டு கூட்டு வா.
ஒரே நிமிஷம் இருக்கடா, போய் கூட்டின்னு வரேன்.
ஆ கும்பாபிஷேகம் கோயிலுக்கு தான் குப்பம்மா எடுத்தாமா விளக்கு தான். ஏடா பையா, ஏய் ஏடா தம்பி,
டேய், இன்னும் நீ சாகலையாடா?
சாக மாட்டோம்.
என்னைக்குடா நீ சாகுறது?
உங்களுக்கெல்லாம் ஆட்டாட்டு தான் சாகுறது. என்னடா என்னடா மகாராஜா மகாராஜா கூப்பிட்டா பப்புன்னு பையன் கொப்புத்து குருட்டு கூச்சார கூட்டுன்னு ஐயப்ப கோயிலுக்கு மாலை போட்டுன்னு போயிட்டு இருக்கிறான்னு சொல்லு போ.
மகாராஜா கூப்பிடுறாரு, தாயலி கூப்பிடுறாரு. ஆ ஆ ஆ மாலை போட்டு மகாராஜா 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 மகாராஜா.
டேய் டேய், எங்கடா என் மந்திரி?
உன் மந்திரி எங்க இருந்தானே கேக்குறீங்க?
எங்க
இங்க இருந்து உன் மந்திரி கிட்ட போனேன்.
போன?
அவங்க வீட்டுக்காரி கூட்டு குப்பத்து கூத்தியாரோட குப்பத்து கூத்தியார கூட்டு குப்பத்துக்கு போய் போயிட்டு இருக்கிறானா மகாராஜா.
ஆஹா ஆஹா, கூட்டு ஆ கூட்டு வா, கூட்டு வா, போ போ போ.
கூட்டுன்னு சொல்றாரா?
ஆ ஓ, அந்த கொப்புத்து குருட்டு கூச்சாரு ஐயப்ப கோயிலுக்கு கூட்டுன்னு போயிட்டு வந்து கொள்ளு பருப்பு பருப்பு இல்லாத
கூட்டுன்னு சொல்றாரு.
பணம் வேண்டாமா?
பருப்பெல்லாம் இல்லாத பருப்பெல்லாம் வேசி தின்னு இஸ்பிரிங் கட்டில் மேல பொக்கலிங் பண்றாங்கன்னு.
கிளீனா அப்படின்னா என்னடா மகாராஜா?
லக்கா லக்கா.
ஏயா யா யா
அவனா அவங்க வீட்டுக்காரி குப்பத்துக்கு போனாங்க இல்லையா?
குருட்டுக்கு கூத்தியார் வீட்டுக்கு போனாரு.
அங்க போனாங்க இல்லையா?
ஆ ஆ
அந்த இடத்துல என்னன்னா வாங்கின்னு வந்தாங்களா சந்தில இருந்து.
சரி.
வாங்கின்னு வந்ததெல்லாம் எல்லாம் கலந்து சாப்பிட்டு அந்த உண்டா மயக்க தொண்டருக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆஹா ஆஹா ஆ டேய் போ, கூட்டு வா, கூட்டு வா, போ.
கட்டில் மேல படுத்துன்னு புக்கிலி காப்பா. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஏ தாயலி
ஓய்
வலிக்குதுடா. மலையாள மலையாள.
ஏண்டா யா நீ ரிஜெக்டட் தானோ?
இதுக்கு நான் சரி போட்டு வர மாட்டேன். கூப்பிடுறா ஏமா கூப்பிடுறாங்க.
ஓய் தனசேகரே, ஏய் டீச்சர் அம்மா எல்லாரும் அனுப்பு எல்லாரும் தனம்.
தனசேகரன்
அண்ணா தனசேகர் அண்ணா
வீரமான ஆம்பளைடா.
பாரு ಬಲರಾಮ, ನೀ ತಂಗೆ ಓಳಕ್ ಬಂದಿದ್ದಾರಾ?
இந்தாம்மா, எதுக்கு தேவை போட வச்சுக்க.
பையா மகாராஜா கேட்டா இஸ்பரிங் கட்டில் மேல புக்கலிங் பண்ணினுக்குள்ள இங்க பாரு, ஆறு மாசத்துக்கு ஒரே ஒரு குசு விடுவா பொண்டாட்டி.
ஊத்தியா
அவன் கூத்தாரு குசு விட்டு பப்புன் பையன் சீலிங் கடிச்சு ஆள் குளோஸ் பண்றா போடா.
குளுக்கோஸ்
என்னடா மறந்துட்டு என்ன சொல்லு ஃபர்ஸ்ட்?
பப்புன் பையன் கூத்தியார் குசு விட்டு
ஆ கூத்தார் குசு விட்டு சீலிங் அடிச்சு.
சீலிங் கடிச்சு செத்து போயிட்டான்னு போ.
மகாராஜா
எங்கடா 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 மந்திரி எங்க மந்திரி எங்க? வாடாங்க வாடாங்க வாடா.
மகாராஜா இரு மகாராஜா, இரு மகாராஜா, பொறுமையா கேள் மகாராஜா.
எங்கடா என் மந்திரி எங்க? வா இந்தாண்டு வா.
மகாராஜா,
எங்க என் மந்திரி எங்க?
மந்திரி கூத்தார குசு விட்டு அந்தரத்துல பறந்து
விட்டு மறந்து
பறந்து கீழே உழுந்து செத்தே போயிட்டான்.
கீழே விழுந்து செத்தே போயிட்டான்.
அந்த பணத்தை கொண்டு வா. புறப்படு.
அண்ணன பாத்தியா அண்ணன கேட்டியா அப்பானோ. யா குட்டி யா ஆ
ஏண்டா அந்த செத்து போன பணத்தை கொண்டு வர சொல்றான்.
செத்து போன போனத்தே வேற இந்த ஊருக்கெல்லாம் அனா இந்த ஊரு கவுண்டரெல்லாம் சேர்ந்து அனாதை போனோன்னு எரிச்சிட்டாங்கன்னு சொல்லு போ.
மகாராஜா மகாராஜா
எங்கடா மந்திரி எங்கடா? எங்க மந்திரி?
மகாராஜா,
ஏய்
செத்த பணத்தை பணம்
எங்க என் மந்திரி எங்க?
சுவாமி மகாராஜா, அந்த பார்வை பார்க்காதீங்க, வயிறாகுது எனக்கு, மூத்திரம் வர மாதிரி.
ஏ என்ன ஆச்சு? ஏய் எங்க மந்திரி? அந்த பிணத்தை கொண்டு வர சொன்னேன்.
மகாராஜா, பிணத்தை கொண்டு வர சொன்னீர்கள் நீங்கள்.
ஆமா,
அந்த பொப்பனை என்ன சொன்னா, அந்த
அந்த
மந்திரி
மந்திரி
அந்த பிணத்தை கொண்டு போய்
அநாத பணம் என்று ஊர்க்காரெல்லாம் எரித்து விட்டார்.
இந்த வாழகுப்பத்தை சேர்ந்த ஊர் கவுண்டர்கள் எரித்து விட்டார்களா?
சேர்ந்த ஊர் கவுண்டர்கள்லாம் சேர்ந்து எரித்து விட்டார்கள்.
அந்த சாம்பலை கொண்டு வா, சாம்பலை கொண்டு வா, புறப்படு.
கொண்டு வர
ஏண்டா ஆ
ஏண்டா அந்த சாமலை கொண்டு வர சொல்றாங்க.
பையா கிளைக்கா மழை பேஞ்சு கிளைக்கா மழை பேஞ்சு மேற்கா அடிச்சுன்னு போயிடுச்சுன்னு.
கிழக்க மழை பெஞ்சு. மகாராஜா மகாராஜா
ஏன் தாமதம் என்ன?
மகாராஜா, என்ன காரணம் தெரியுமா?
என்ன சாம்பல்?
அந்த சாமலை கொண்டு வர சொன்னீங்க.
ஆ
கிழக்க மலை மலை அடிச்சு மேற்கு அடிச்சு போயிடுச்சு.
ஆஹா, அறிவிக்குதா உனக்கு? தண்ணி கீழே பள்ளத்துல போகுமா மேட்டுல போகுமாங்க?
ஏ பள்ளத்துல தான்
பள்ளத்துல போகுமா தண்ணி, மேட்டுல போகுமா?
மேற்க மலை அடிச்சு.
ஆ இரு, மேட்டுல போகுமா பள்ளத்துல போகுமா? ஆ தெரியலையா? மழை பெஞ்சா தண்ணி பள்ளத்துல போகுமா மேட்டுக்கு போகுமா? அப்ப கிழக்கு மழை பெஞ்சு மேற்கு வந்து மேடான இடம், கிழக்கு தான் பள்ளம். ஆனா மேற்கு போகுமோ?
மகாராஜா உன்னை பார்ப்பானா?
போகுமா? அந்த சாம்பலை மலையை
மேற்க மலை அடிச்சு கீழே கிழக்கு பக்கம் போயிருச்சு.
அப்படி அடித்துக் கொண்டு போயிருந்தால் அந்த தண்ணி நிற்கக்கூடிய பள்ளத்திலே கோரை மரத்தில் அந்த கோரையை கொண்டு வா.
ஆமா
போ.
டே பையா நீ ரிஜெக்டட் போடா. அடுத்த காலை கொண்டு வா.
ஆ ஆ ஆ சொல்லிட
என்னடா பண்ணு டப்பான் டப்பான்.
அக்கா வந்திருக்கேடா சொல்றேன்.
இங்க பாரு, மகாராஜா தண்ணி எடுத்துன்னு வர சொன்னாராம்.
ஆ ஆ
தண்ணியெல்லாம் சுண்ணி போச்சுன்னு போ.
அப்படியா? மகாராஜா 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 மகாராஜா,
ஏய், என்ன சொல்ற? என்ன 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 என்ன? ஏய், தண்ணி எடுத்துட்டு வர சொன்னனே.
அவர் தண்ணி கொண்டு வர சொன்னீங்கள் அல்லவா?
ஆமா.
தண்ணி கேட்டா சுண்ணியும் பண்றான்.
ஏய் ஏய் ஏய்,
பரவாயில்ல, நல்லா சூத்து கொடுக்கறான்.
தண்ணி எல்லாம் வெயில் அடிச்சு, வெயில் அடிச்சு தண்ணி எல்லாம் சுண்டி போச்ச மகாராஜா.
ஆ, அந்த தண்ணி சுண்டி இருந்தா அங்க கோரை புல்லு இருக்கு, அந்த கோரைய கொண்டு வா.
போகிறேன் போகிறேன்.
ஆ ஏய், பவுனு குஞ்சு இல்ல, இது தோல் குஞ்சு.
அது கோரப்பிள்ளை மேல இருக்கு இல்லையா? கோரப்பிள்ளை கேட்கறாங்க.
இந்த ஊர் கவுண்டர் பட்டேருமை மேஞ்சிருச்சுன்னு சொல்லு.
அப்படியா? மகாராஜா மகாராஜா மகாராஜா,
ஏதா ஏதா கோரை எங்க?
இந்த ஊர்ல இருக்கிற கவுண்டர் இருக்கிறாங்க பாத்தியா?
ஆமா.
அவங்க மாடு பட்டியாரமா, உன்ன மாதிரி ஒரு பட்டியாரமா அவன் தான் சொன்னான்.
ஆஹா.
என் மனுஷன் என்ன ரத்தம் அடிக்கிற சாமி. ஆனா மகாராஜுக்கு ஏகப்பட்ட கோவம். ஆண்ட குள்ள
ஏய், ஊரு கோரை அங்க என்னாச்சு? கோரை அங்க எருமையா கொண்டு வா.
எல்லாம் பட்டியாரமே மேய்ஞ்சிருச்சாங்க. எருமை எருமை எருமை
ஓய், யாரே இறமன்ற இறமையா பாரு, நம்மளுக்கு தோட்டிக்கெல்லாம் அறுத்து தின்ட்டாங்கன்னு.
எருமை எருமை வேணுமாண்டா மகாராஜா?
ஏய்
நம்மள மாதிரி தோட்டிகளை அறுத்துட்டாங்க.
ஏய் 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 ஏய், யாரு மாதிரி?
ஏய், இந்த ஊர்ல இருக்கிறவங்க தோட்டிங்கெல்லாம் அந்த எருமாடு வெட்டி எல்லாம் தின்னுட்டாங்களாம்.
ஆஹா. அப்படி அந்த எருமையை தின்னிருந்தா அந்த தோலை கொண்டு வா.
தோல் எங்கேடா? தோல் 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 கேட்கறாங்க.
ஓய், தோலா ஏய் தோலா தோலை தோல் கட்டி, தோலவே தோல் கட்டி ஒட்டிக்காரங்க அம்மாளுக்கும், மத்தாளக்காரனாக அம்மாளுக்கும், பீப்பிக்காரனாக அம்மாளுக்கும், சைடு அடிக்கிறவங்க அம்மாளுக்கும், மகாராஜாக்கு அம்மாளுக்கும், உங்க அம்மாளுக்கும், உங்க அம்மா ஜட்ஜனாக்கும் உங்க அம்மா கொட்டான அடிக்க, ஜட்ஜனாக்கும் உங்க அம்மா கொட்டான அடிக்க அடிச்சு தோல் பர்ரு கிழிஞ்சு போச்சு.
தோல் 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 கேட்கறாங்க. ஆ தோல் ஆ கட்டி மகாராஜா
ஏதா தோல்?
மகாராஜா எல்லாம் தோல் கட்டினாங்களாம்.
ஏய், ஆஹா.
அந்த தோல் கட்டி மதாளக்காரவங்க அம்மாளுக்கு, பொட்டிக்காரவங்க அம்மாளுக்கு, மோளக்காரவங்க அம்மாளுக்கு, தாளக்காரவங்க அம்மாளுக்கு, நம்ம டீச்சர் மேடம் அவங்க அம்மாளுக்கு அடிச்சே அப்படி டர்ன்னு செஞ்சுட்டான்.
ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆஹா. சரி, இதெல்லாம் சொன்னது யாரு உனக்கு?
அதெல்லாம் அங்க ஒருத்தன் அங்கே அங்கே உங்க மந்திரி கூட்டுமா கூடலட்டா
யாரு அது? கூட்டு வா, கூட்டு வா, கூட்டு வா போ. ஏய்,
மூடிக்கிறோம் மூடிக்கிறோம்.
கூட்டு வா.
யாரு
அவர் கூப்பிடுறாரு, வாடா.
நீ போ, நானே போய்க்கிறேன், கூப்பிட மாட்டேன்.
வேணாமா? டீம் கூப்பிட மாட்டேன். குட்டி போறதும் போறேன்.
ஆ என்னது என்னதுமா? ஆ நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் மாறும் காத்திருந்து பாரு ராஜா. ஆ நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் மாறும் காத்திருந்து பாரு ராஜா. மகாராஜா
எங்கடா போய் இவ்வளவு நேரம் வராங்க?
மகாராஜா, நீ வந்து நிக்கிறேன்னு தெரிஞ்சு நீ வர வழியில அப்படியே தடை போடலாம் தடை போடலாம் கூடாதா?
எங்க போய் தெரிந்து ஏய்
அதனால போயிட்டு பொட்டிக்காரன் மத்தாளுக்காரன் எல்லாரையும் கூட்டின்னு வந்துக்கிறோங்கோ.
அதுக்கு போயிருந்தியா?
ஓ
இவ்வளவு நேரம் வந்து என்கிட்ட பேசுனாங்களே, அவங்க எல்லாம் யாரு?
அவங்கெல்லாம் என் பூஜாரி பெத்த புள்ளிங்க.
ஏ பையா, மந்திரியார் என்ன சொல்றாரு கேளுங்க.
ஏ பையா மாமா வா மாமாங்க, ஒரே நிமிஷம் வா மாமா.
நான் எல்லாம் ஆள் இல்லை.
ஆடா நீ வா மாமாங்க.
எங்க மாமா வந்தா நானும் வருவேன்.
ஏய் மாமா போ மாமா. ஏய் வந்ததுல இருந்து ஒருத்த கூதி குழப்பவே பேசுறான்.
ஆறவா
யாருன்னு கேட்க வேணாம், அவங்ககிட்ட போயிட்டு யாரா எங்க தம்பி அடிச்சது தேவடியா பையன்னு கேளு.
நானும் ரெடி ஆயிட மாட்டேங்க.
கேளு மாமா, நீனு நீ கேளு மாமா, இங்க கேளு மாமா.
கேக்குற கேக்குற
அடாடா பரவாயில்ல, நீனும் சூத்து கெலுமெண்ட் எல்லாம் வரதுல
உனக்கு ஒரு பையன் தானே எப்போ?
எத்தனை தாவல அடிச்சுக்குவியோ. அது இடுப்புக்கு ஆகுதா பாரு ஃபர்ஸ்ட்.
ஏய்
யாரா எங்க தம்பி அடிச்சது?
ஏ மகாராஜா, யாரா மந்திரி அடிச்சது?
யாரு?
மந்திரி மந்திரி நீதான் மந்திரியா?
நான் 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 தான். ஆமா. ஏய் யாரா அது?
சிசினி அடிச்சிருக்கியா? என் தம்பி, என் தம்பி
அதனால என்ன பண்ணணும்ன்றா?
எப்படி கேட்கலாம்?
ஆம்பளை அவனு என்ன பண்ணணும் இப்ப?
எப்படி அடிச்சிட்ட?
அதனால எப்படி அடிச்சா?
ஆ பலே பலே.
சேனாதிபதியாரே,
ஓஹோ
தாய் தந்தையா, விளக்கங்கள் என்ன தெரியணுமா இல்லையா?
ஆமா தெரிஞ்சா நீங்க சொன்னீங்கன்னா கேட்டுக்கிறேன்.
தெரிஞ்சா மூடுவாயா மூடுவாயா? ஏய் ஏய் வாடா.
பயம் இருக்கணும், பயங்கணும், கொழுப்பு, ஆணவம்.
லூசு பூஜை நீங்க வாய மூண சூத்தல் பேச சொல்ற
ஏய், தேவையில்லாத வார்த்தை பேசக்கூடாது. தடுத்து கத்துறவன் தாய்.
ஒரு விசுவு சிரிக்குமானா தெலுங்கு சூத்தாட்டமே இருக்குது.
ஏ யாரும் காணமே கேட்டுங்களா? சரி, அப்படி இருந்தாலும் என்னுடைய வட்டம் என்ன?
சரி, என்ன?
அண்ணாக்கள் குலத்தை சேர்ந்தவர்கள்.
ஆஹா, என்ன
என் தாய் தந்தையார் காசிவருக்கும் என் தாய்
காசி வரைக்கும் தாய்
திதியம்மனுக்கும், எங்க அப்பா காசிவர், என் தாய் திதியம்மனுக்கும் பிள்ளையாக பிறந்த இரண்டு ஆக்குதே, இரண்டு ஆக்குதே.
தில்லி அம்மையா இருக்கும். ஆமா ஆமா, பிறகு மகாராஜா மரதே மகாராஜா மரதே மரதே வந்தாரையா வந்தாரையா சபையை நாடி வந்தாரையா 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 சபையை நாடி வந்தாரையா தூக்கினாரா தூக்கினாரா மன்னாரே அவர் நக்கீனாரா நக்கீனாரா கிளவி கூது நக்கீனாரா நக்கீனாரா கிளவி கூது. ராஸ்கல் கம்மீர் மாமா.
தேசுடாயா அட தேசுட தேசுனா ஆடா ஆடா
வாங்க.
ஏண்டா ஏ ஏ அவனே அவனே ஓ அவனே உன்னை போய் சொல்லுவனா? ஆமா எங்க மகேந்திரபுரி சோனகாபுரி.
எங்களது நாடு என்ன? மகேந்திராபுரி, சோதகாபுரி, இப்படி சொல்லக்கூடிய இந்த நாட்டை நாங்களே வல்லவர்கள்.
ஓஹோ ஐ ஆமா ஆஹா எதிர்க்கவோ
எங்களை எதிர்க்கவோ எப்படி எதிர்க்கவோ எங்களை கண்டால் யாவற்றவர்களும்.
ஏய்
ஆனா யார் யார் எப்படிக்கணும்?
யார் யார்?
ஆனா
ஆ சிங்குச்சா ஆ சிங்குச்சா பச்சை கலரு சிங்குச்சா மஞ்ச கலரு சிங்குச்சா வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க வானவெல்ல புளியெடுத்த வகையான சேலைங்க. ஆ சிங்குச்சா ஆ சிங்குச்சா ஊ குஞ்சி தொங்குச்சா. Okay sir, operation success. மாத்தாண்ட.
யாவற்ற பேர்களும் இராணி ஆக்குதல் வருகிறேன் என்றார்.
ஆஹா ஆமா பாலர்கள்
அஷ்டவசுக்கள், அஷ்டதிக்கு பாலர்கள் யாரு? இந்திரன், அக்னி, யமன், இறுதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானி.
இந்திரன், அக்னி, யம, இறுதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானி.
யாவற்ற பேர்களும் கை கட்டி வாய் புதைத்து
ஆமா கை கட்டி வாய் குலுக்கி வாய் புதைத்து.
வாய் புதைத்து அடக்கம், ஒடுக்கம், ஒழுக்கம் இப்படி நடு நடுங்க வேண்டும்.
ஆமா ஆமா அடக்கம், ஒடுக்கம், ஒழுக்கம் இப்படி சிரிக்குமானா மகாராஜா, சிரிக்குமானா பல்லு போய் சூத்துல மாட்டிக்கும்.
ஏண்டா பல்லு சூத்துல போய் மாட்டுமா? ஏ எப்படா போய் மாட்டோம்?
இப்ப சிரிச்சுன்னு வச்சுக்க, இப்படி போய் பின்னாடி மாட்டிக்கும்.
ஆஹா, எப்படி இப்படி இருந்தாலும் இவ்வளவு
ஆமா ஆமா ஓய் ஆ என்ன என்ன காரணம்?
கோபத்திரியோடு வேக வேகமாக வந்திருக்கிறேனே, காரணம் என்ன? எதற்காக வந்தேன்? இன்று நாளையிலே எங்கள் அண்ணன் இரணியேஸ்வர கடவுள்
எந்த நாளையிலே? ஆமா ஆமா உங்க அண்ணன்.
என்னை அழைத்திருக்கிறார். அண்ணனை பார்க்கணும்.
ஆ
அது சீக்கிரம் பார்க்கலாம். போ. யாரு வேணும்? ரெடியா?
மகாராஜா,
ஏய் என்னடா சமாச்சாரம்?
ஓய் ஓய் மகாராஜா, உன் தம்பி எரிநாச்சிதார கூண்டு வந்துட்டேன்.
என்னது பயம் இல்லாமல்?
உன் தம்பி ஏங்கோ?
ஏய்!
ஆமா, ரெ- ரெண்டு பேரும் இப்படி திரிங்களே, வகுத்துக்கு சோறு தின்றீங்களா தீ தின்றீங்களா?
ஆமா ஏய் யாதவ, நாங்கெல்லாம் ஒண்ணு.